நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகம் வரை பயணிகள் கப்பல் சேவை கடந்த வருடம் அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி பாரத பிரதமர் மோடி திறந்து தொடங்கி வைத்தார். இந்த சேவையானது பத்து நாட்களுக்கு மட்டுமே செயல்பட்ட நிலையில் வடகிழக்கு பருவமழை காரணமாக நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் கப்பல் போக்குவரத்து கடந்த பதிமூன்றாம் தேதி தொடங்கும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்காக அந்தமான் தீவு பகுதியில் தயாரிக்கப்பட்ட சிவகங்கை என்ற கப்பல் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதில் நூத்தி அறுபது பயணிகள் பயணம் செய்யக்கூடிய செய்யக்கூடிய நிலையிலும் கட்டணமாக சென்று வர பத்தாயிரம் ரூபாய் அளவிற்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இந்த இந்த கப்பல் போக்குவரத்து தொடங்குவதில் கடந்த இரண்டு முறை தேதிகள் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கப்பல் நாகப்பட்டினம் துறைமுகத்திற்கு வருவதற்கான அனுமதி மற்றும் இலங்கைக்கு சென்று வர காலம் தாழ்த்தி வருவதாக கூறப்படுகிறது. அதே போல நாகப்பட்டினம் துறைமுகம் என்பது தமிழக கடல்சார் வாரிய கட்டுப்பாட்டில் இருப்பதால் அவர்கள் அனுமதியிலும் சிக்கல் நீடிப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக ஏற்கனவே நாளை இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் தேதி ஒத்திவைக்கப்பட்டு பத்தொன்பதாம் தேதிக்கு இந்த பயணம் தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது முறையாக இந்த கப்பல் பயணம் ஒத்திவைக்கப்பட்டிருப்பது கப்பல் பயணிகளிடையே பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக பத்தொன்பதாம் தேதி என தேதிகள் மாற்றப்பட்டாலும் அந்த பயணங்கள் தொடருமா என்பது பெரும் எதிர்பார்ப்பில் இருக்கிறது. குறிப்பாக கட்டணங்கள் மாற்றி அமைக்கப்பட்டாலும் இந்த தேதியை நாங்கள் பத்தொன்பதாம் தேதி கண்டிப்பாக பயணத்தை உறுதிப்படுத்துவோம் என கப்பல் போக்குவரத்து நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. பத்மநாபன்.